உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
அந்த நாடியில முதல் காண்டம் படிச்சு முடிச்சுட்டாங்க.
ஆமா.
அதுக்கப்புறமா அவங்களுக்கு குலதெய்வம் தெரியல.
ம்.
குலதெய்வத்துக்காக ஒரு காண்டம் இருக்குங்களா?
இல்ல அந்த குலதெய்வத்த வந்து நம்ம எப்படி வலுப வழிபடணும்?
ம்.
இதுவரைக்கும் ஏன்னா ரொம்ப நாள் வழிபடாம இருந்திருப்பாங்க.
ம்.
என்ன முறையில வழிபடணும்? எந்த தினத்தில வழிபடணும்? அது என்ன மாரியான பூஜைகள்? குலதெய்வ பேர சொன்ன உடனேயே, இத நான் கனவுல அடிக்கடி பார்த்திருக்கேன்.
ம்.
எனக்கு இந்த கனவுல இந்த தெய்வம் வரும். ஆனா அது என் குலதெய்வம்ங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
நீங்க சொல்லும் பொழுது தான் அத நான் உணர்றேன்னு சொல்லி நான் ஆன்மீகம் சார்ந்து இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த ஆசி காண்டம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நமக்கு இஷ்ட தெய்வம் எது?
ம்.
இதன் பிறகு நம்ம வந்து எந்த தெய்வத்த நம்ம வழிபட்டா நமக்கு நல்லா இருக்கும்?
ம்.
அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அதில தெரிஞ்சுக்கலாம். பதிமூணாவது காண்டம் சாந்தி காண்டம்னு ஒரு காண்டம் இருக்குங்க.
ஆ.
அதுல தான் முன் ஜென்மத்த பத்தி சொல்றது.
ம்.
நம்ம கர்மாவ பத்தி சொல்றது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் யாரை பார்க்க போறேன் தெரியுமா? நாடி ஜோதிடர் பிரசாத் நாகராஜ் அவர்களை. உங்க சார்பா நான் நிறைய விஷயங்கள் கேட்க போறேன். பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து நாம பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், போக போறோம் அப்படின்னு இருக்கும்போது, நம்ம என்ன சாதிக்க போறோம் அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
ம். கண்டிப்பாங்க.
அந்த கேள்விக்குறி ஆரம்பிக்கும் போது தான் நம்ம ஜாதகத்தை தொடுறோம். ஜாதகம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த காலத்துல நிறைய பேருக்கு ஜாதகமும் எழுதுறது இல்லை, டைமிங் தெரியாது.
ஆமாங்க.
வெள்ளிக்கிழமை பிறந்த, சனிக்கிழமை பிறந்த அவ்வளோதான் தெரியுமே ஒழிய டைமிங்கோ நேரங்காலம் தெரிய மாட்டேங்குது. அவங்க எல்லாருக்குமே இப்போ ஒரு பெரிய விடிவு காலம் என்னன்னா நாடி ஜோதிடம்.
கண்டிப்பா.
நாடி ஜோதிடத்துல இந்த பொதுக்காண்டம் பார்த்தாலே அவங்களுடைய அப்பா, அம்மா, பிறப்பு, கூட பிறந்தவங்க, கூட பிறந்தவங்க யார் உங்களோட இப்போ உட்காந்து நாடி ஜோதிடம் பார்க்குறாங்கன்றது கூட தெளிவாக வந்துடுது. அண்ட் ப்ளஸ் நவாம்சம் கட்டமும் வந்துடுது, ஜாதக கட்டமும் ரெண்டுமே வந்துடுது.
கட்டமும்
அழகாக போட்டு கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க.
இது உண்மையிலேயே ஒரு பெரிய ரிலீவ் ஆக்சுவலி. இதை பற்றி தான் நான் இன்னைக்கு வந்து பேசுறதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் தேடிக்கிட்டு இருந்தேன் இப்படி வந்து நான் நிறைய விஷயங்கள் கேட்கணும்னு.
ம்.
ஆஹ் அகஸ்தியர் வந்து எல்லாருக்குமா உலகத்துல பிறந்த அத்தனை பேருக்குமா ஜோதிடம் எழுதி சமர்ப்பிப்பாரு?
அப்படி நம்ம எல்லாருக்கும் எழுதியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுங்க.
ம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நாடி ஜோதிடம் யார் பார்க்கணும்? அது எப்ப பார்க்கணும்? அதாவது அவங்களுடைய வயசு இருபத்தஞ்சு வயசுல பார்க்கணுமா?
ம்.
இல்ல நாற்பது வயசுல பார்க்கணுமா? அவங்க எந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இந்த நாடி ஜோதிடத்த பார்க்கணும்?
ம்.
அந்த நாடி ஜோதிடத்த பார்த்து, அந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க எப்படி அத அதுல சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகள பின்பற்றுறதுனால எப்படி அதிலிருந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வரலாம்?
ம்.
இது எல்லாமே முன்னாடி எழுதி வச்சிருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் எழுதி வச்சிருக்காங்கிறத நம்ம உறுதியா சொல்ல முடியாதுங்க.
ஆ, ஆனா அது வந்து
யாரு பார்க்கணுங்கிறது வந்து அமைப்பு.
ஓகே.
ஆமாங்க.
இப்ப இந்த அமைப்பு வந்து பொது காண்டத்திலே தெரிஞ்சிருமா?
ஆமா. இல்ல நம்ம கைரேகை நீங்க வைக்கும் பொழுது, நம்ம அந்த ஓலைய தேடுவோம்.
ம். ம்.
அதாவது ஒவ்வொரு ரேகைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஆறு கட்டுகள் இருக்குங்க.
ம்.
சுவடிகள்.
ம்.
அந்த ஒவ்வொரு கட்டா நம்ம படிக்கும் பொழுது, அந்த நீங்க சொன்ன மாரியே அந்த விவரங்கள் எல்லாம், அவங்களுடைய பேரு, அவங்க அப்பா, அம்மா பேரு, அவங்களுடைய குடும்ப விவரங்கள் எல்லாம் ஒத்து வந்துச்சுன்னா, அவங்களுடைய ஜாதகம், அவங்களுடைய எதிர்கால பலன்கள நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
ம். ம். நெறைய பேர் சொல்றாங்க, உங்களுடைய கட்டம் இங்க இல்லைங்க, உங்களுடைய நாடி இங்க இல்ல, வேற ஒரு ஊர்ல இருக்கும்.
ஆமாங்க.
அங்கருந்து நாங்க கொண்டு வரோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படின்னா நம்மளுடைய நாடி ஜோதிடம் எத்தன ஊர்ல அப்படியே பரவி கிடக்குது?
இப்ப இப்ப காலங்கள் மாற மாற நெறைய இடத்துல பரவி கிடக்குங்க.
ம்.
ஆனா வந்து இந்த சுவடிகள்ங்கிறது நம்ம ஒரே இடத்துல நம்ம அத வச்சுக்க முடியாது.
ஆ.
ஏன்னா வந்து இது தலைமையிடம் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலா இருக்கு. நம்ம சுவடிகள் அங்கேருந்து எடுத்துட்டு வந்து தான் நம்ம இத படிக்கிறோம்.
ம்.
ஒருவேளை இப்ப அந்த உங்களுக்கு ஓலை உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா, அந்த ஓலையில் உள்ள விவரங்கள, அத நம்ம வந்து நோட் புக்ல உங்களுக்கு நம்ம எழுதி குடுத்துர்றோம் அத.
ம்.
அவங்களுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறது வந்து பாடல் வடிவா இருக்கும். அத நம்ம எழுதி குடுத்துர்றோம். எழுதி குடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஓலைகள திரும்ப நம்ம அங்க சமர் சமர்ப்பிக்கணுங்க.
சமர்ப்பிக்கணும். ஓகே. இல்ல இப்ப நான் சொல்றது வந்து இந்த எல்லார் இடத்துலயும் இருக்கு. அ சிலவங்க சொல்றாங்க டெல்லியில இருக்குன்றாங்க. சிலவங்க வேற ஒரு ஊர்ல இருக்குன்றாங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் எப்படி அங்கெல்லாம் போச்சுன்னு கேட்கிறேன்.
இங்க இருந்து தான் அங்க எடுத்துட்டு போறாங்க.
ஓ! எடுத்துட்டு போய் திருப்பி கொண்டு வந்துருவாங்க.
திருப்பி ஆமா. இப்ப உங்க ஓலைகள் விவரம் கிடைச்சிருச்சுன்னா, திரும்ப அந்த ஓலைய நம்ம அவங்கள்ட்ட குடுத்துறணும்.
ஆ.
ஏன்னா வந்து அதுல நெறைய பேர் விவரம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அதனால வந்து அந்த ஓலைய வந்து அவங்கள்ட்ட குடுத்துர்றோம் நம்ம.
அ ஆனா ஹெட் ஆஃபீஸ் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் தான்.
வைத்தீஸ்வரன் கோயில் தாங்க.
ஆஹா! ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நாங்க உங்கள வந்து பார்க்கணும்னா மயிலாடுதுறையில வந்து பார்க்கணும்.
ஆமாங்க. மயிலாடுதுறை மதுரா நகர் அகஸ்தியர் பீடங்க.
Super, super. இப்போ வந்து அந்த நாடியில முதல் காண்டம் படிச்சு முடிச்சுட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அவங்களுக்கு குலதெய்வம் தெரியல.
ம்.
குலதெய்வத்துக்காக ஒரு காண்டம் இருக்குங்களா?
இல்ல நம்ம அத வந்து பொதுகாண்டத்தில நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
குலதெய்வத்த பத்தி.
ஆ குலதெய்வத்த பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அ இப்ப அந்த காலத்திலேயே அகஸ்திய மாமுனிவர் வந்து எழுதிட்டாரா? எல்லாருக்கும் குலதெய்வத்த பத்தி?
குலதெய்வத் ஆமாங்க. குலதெய்வத்த வந்து நம்ப அதாவது நம்ம என்ன நோக்கத்துல நம்ம வரணும் ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களாம்மா?
ம்.
நமக்கு என்ன தேவை?
ம்.
அப்போ உங்களுக்கு தேவையான விஷயம் அதுல இருக்கும். உங்களுடைய தேவை வந்து குலதெய்வமா இருக்கும் பட்சத்துல அது அதுல வந்துரும்.
ஆ.
உங்களுடைய தேவை வந்து குழந்தையா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த குழந்தை சம்பந்தமான விவரம் வந்துரும்.
அ.
ஆமாங்க.
ஆனா, இப்ப இது எல்லாமே பொது காண்டத்துல வந்துச்சுன்னா, இப்ப நெறைய காண்டங்கள் இருக்குல்ல. இப்ப உங்களுக்கு வந்து ஔஷத காண்டம் இருக்குது.
ஆமா, ஆமாங்க.
அப்புறமா வந்து மரணத்துக்காக இருக்குது.
ஆமாமா.
எல்லாத்துக்குமே காண்டம் இருக்குது. நல்ல படிப்புக்கு இருக்குது, அறிவுக்கு இருக்குது, நெறைய இருக்குது. அது எத்தன காண்டம் இருக்குது இதுல?
மொத்தம் வந்து பதினான்கு காண்டங்கள். அது பொதுவா பதினான்கு காண்டங்கள்ங்கிறது எல்லாருக்கும் கிடைக்குதுங்க.
ம்.
இது இல்லாம இன்னும் விசேஷமான காண்டங்கள், இந்த ஔஷத காண்டம், ஆசி காண்டம் இப்படிங்கிற காண்டங்கள் வந்து விசேஷமான காண்டங்கள்.
ஆ.
அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள தெரிஞ்சுக்கிறது.
அ.
பிரச்சனை காண்டம். அந்த சூழ்நிலைகளுக்குள்ள பிரச்சனைய சரி பண்ணிக்கிறதுக்கு பிரச்சனை காண்டங்கள் அப்படிங்கிறது அதுல இருக்குங்க.
ஓ! ஓ! ஓ!
வழக்கத்துல உள்ளது இந்த பதினான்கு காண்டங்கள் வந்து வழக்கத்துல உள்ளது. திருமணம் சம்பந்தமா, படிப்பு சம்பந்தமா உள்ளது, ஆரோக்கிய சம்பந்தமா உள்ளது, இதெல்லாம் ஒரு பதினான்கு காண்டங்கள் இருக்கு.
ம். ம். இப்ப வந்து உங்கள பார்க்க வராங்க ஐயா. இப்ப அவங்களுக்கு வந்து மத்த காண்டத்த பத்திலாம் தெரியாது. ஆனா நீங்க சொல்லிடுவீங்களா? அம்மா இதெல்லாம் இருக்குது.
ஆமா.
நீங்க பார்த்துக்கிறீங்களான்னு கேட்டுருவீங்களா?
ஆமா. நம்ம அந்த காண்டங்கள் பட்டியல் அவங்கள்ட்ட விவரங்கள குடுத்துருவோம்.
ம்.
முதல்ல தேடுறது பொதுக்காண்டம்.
ம்.
அந்த பொதுக்காண்டம் தேடி அந்த பொதுவான விஷயங்கள தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், இன்னும் விரிவான விஷயங்கள் நமக்கு எப்ப தேவைப்படுதோ, ஏன்னா எல்லா விஷயமும் நமக்கு உடனே தேவைப்படாது இல்லைங்களா?
ம். ம்.
இப்ப க படிப்ப பத்தி தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம படிப்ப பத்தி எப்ப நமக்கு பொது காண்டம் ஒன்ஸ் நம்ம எடுத்துட்டோம்னா, அதன் பிறகு நீங்க அஞ்சு வருடம் இல்ல பத்து வருடம் கழிச்சு கூட உங்களுக்கு எந்த காண்டங்கள் தேவையோ, அந்தந்த நேரத்துல வந்து நம்ம அத படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ம். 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 அதே மாதிரிங்க ஐயா, இப்ப என்னோட காண்டம் நீங்க எடுத்து படிக்கிறீங்க. வந்துடுச்சு.
ஆ.
அ எனக்கு இன்னொரு நான் ரெண்டு மாசம் கழிச்சு வரேன். நான் எனக்கு என்ன தேவையோ அத நான் படிக்கிறேன்னும்போது, திருப்பியும் புது காண்டம் படிக்க ஆரம்பிப்பீங்களா?
இல்ல தேவையில்ல. அதுக்கு தான் உங்களுக்கு நாங்க நோட் புக்ல எழுதி குடுத்துர்றோமே.
ஓகே. ஆ.
அந்த நோட் புக் எடுத்துட்டு வந்தீங்கன்னா, உங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன காண்டங்கள் தேவையோ, அந்த காண்டங்கள நம்ம தனியா எடுத்து அதுக்கான ஓலைய எடுத்து நம்ம அத படிச்சு சொல்லிடுவோங்க.
ஆ. ஓகே. இப்ப பிறப்பு பிறந்துட்டோம்.
ம்.
கர்மா அனுபவிச்சு தான் ஆகணும்.
கண்டிப்பா.
ஆனா இந்த பிறப்புக்கும், கர்மாக்கும் அந்த காண்டம் எழுதி வச்சிருக்கா? இந்த கர்மா கர்ம வினைகள்லாம் தீர்றதுக்கும் எழுதி வச்சிருக்காங்களா?
ஆமா. அதுக்கு தான் வந்து நமக்கு நம்ம அதுக்கு பதிமூணாவது காண்டம், சாந்தி காண்டம்னு ஒரு காண்டம் இருக்குங்க.
ஆ.
அதுல தான் முன் ஜென்மத்த பத்தி சொல்றது.
ம்.
நம்ம கர்மாவ பத்தி சொல்றது. அந்த கர்மாவால வந்து நம்ம இப்ப என்னென்ன மாரியான கஷ்டங்கள அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப நெறைய பேர் சொல்றாங்க, இந்த பிறவியில எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்கும் எந்த கெடுதலுமே பண்ணதில்ல பண்ணதில்ல.
ம். ம். ம்.
ஆனா இவ்வளோ பெரிய பிரச்சனைய வந்து நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய கர்மா. அந்த கர்மாவுலருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
ம்.
என்ன மாரியான பரிகாரங்கள், என்னென்ன கோயில்களுக்கு போணும்?
ம். ம்.
எந்த மாதிரியான விஷயங்கள செஞ்சா அந்த கர்மா நம்மள விட்டு சரியாகும்?
ம்.
அப்படிங்கிறத அதுல எழுதி வச்சிருக்காங்க.
ஓகே. அந்த பரிகாரங்கள் செய்யும்போது எந்திரங்கள் பத்தி எதுக்கு நீங்க நெறைய சொல்றீங்க? ஆக்சுவலி எந்திரங்கள் நெறைய நம்மளுடைய காண்டம்ல பார்த்தீங்கன்னா, எந்திரங்கள் வந்து ஸ்தாபிக்கிறதே வந்து க கோயில்கள்ல தானே!
ஆமாங்க. ஆமாங்க.
இப்ப சம்ப்ரோக்ஷணம் பண்ணும்போது எந்திரங்கள்லாம் வைப்பாங்க. பட் நமக்கு நாடி படிக்கும்போது எந்திரங்கள் பத்தியெல்லாம் வேற சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா. அதுக்குன்னு தனி ஒரு காண்டங்கள் இருக்குங்க.
ஆ.
தீட்சை தீட்சை காண்டம்னு ஒண்ணு இருக்கு.
தீட்சை காண்டம்.
ஆமாங்க.
ஆ.
அதுலயும் வந்து நமக்கு எல்லாருக்கும் இந்த எந்திரங்கள்ங்கிறது இருக்காது.
ம்.
அது என்னென்ன மாரியான பூஜைகள், என்னென்ன மாரியான ஹோமங்கள், அத நம்ம வந்து கோயில்ல வந்து செ செஞ்சுக்கணுமா?
ம்.
அப்ப நீங்க சொல்ற மாரி ஒரு சில பேருக்கு அந்த எந்திரங்களும் வருது.
ம். ம்.
எல்லாருக்கும் எந்திரங்கள் தான் வருதுன்னு சொல்ல முடியாதுங்க.
ஓகே. ஆ.
ஆமாங்க.
ஆனா இந்த மாரி பூஜைகள் நீங்க சொல்றீங்க, அந்த கர்ம வினைகள் தீர்றதுக்கு.
ஆமாங்க.
பட் கொஞ்சமாவது நம்ம அனுபவிக்கணும் இல்லையா? அப்படியே நம்ம வந்து
இல்ல நம்ப அனுபவிச்சதுக்கு பிறகு தானே வரோம்.
ஓ! அனுபவிச்சதுக்கு பிறகு தான்.
ஆமா.
<laughs>
ஓரளவு வந்து நம்மளால முட்டி மோதி ஒரு பிரச்சனையில இருந்து வெளியில வர முடியல.
ம்.
அப்படிங்கிற பட்சத்தில தானே நம்ம தேடி வரோம் அத.
ம். அப்ப நீங்க சொல்றது வந்து அப்ப கூட முழுசா முடியாது. பட் கொஞ்சம்.
ஆமா.
அ கொஞ்சமாவது அனுபவிச்சுட்டு தான் வரேன்.
அதுவும் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வரணுங்கிற அமைப்பு நமக்கு இருந்தா தான், இந்த நாடி ஜோதிடம், அந்த ஓலைச்சுவடிங்கிறது கிடைக்குங்க.
அ.
அது ரொம்ப அபூர்வமான விஷயம்.
ம். ஆமா.
சுவடி கிடைக்கிறதே பெரிய அபூர்வமான விஷயம்.
ம்.
அத ஒ சுவடி கிடைச்சு, அதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்த நம்ம கரெக்ட்டா நம்ப ஃபாலோ பண்ணோம்னா, நூறு சதவீதம் வந்து நமக்கு அது ஆமா.
ஃபாலோ பண்ணோம்னா ம். உண்மை. அதே மாதிரிங்க ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம், நீங்க சொல்ற அளவுக்கு பண்றதுக்கு இங்க பண்டிதர்கள்லாம் இருக்காங்களா? பண்ணிடுவாங்களா? பண்ணி குடுத்துருவாங்களா?
கண்டிப்பா. ஏன்னா எங்க பண்ணணுங்கிறதே அதுல சொல்லிர்றாங்க இல்லைங்களா?
ம்.
எங்க பண்ணணும்? நீங்க எந்த இடத்துல போய் அத செஞ்சுக்கணுங்கிற விவரம் வரைக்கும் நம்ம அதுல தகவல் சொல்லிர்றாங்க.
ம். அந்த வழிகாட்டுதல் நீங்க சொல்லிருவீங்க.
ஆமா, ஆமா.
யார பார்க்கலாம், என்ன ஏதுன்னு சொல்லுவீங்க.
ஆமா.
அ இதே மாரி இப்ப இந்த குலதெய்வத்த தேடுறோம்.
ம்.
குலதெய்வம் கண்டுபிடிச்சுறோம். குலதெய்வத்த கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கான பரிகாரங்கள்லாம் சொல்லுவீங்களா?
இல்ல அந்த குலதெய்வத்த வந்து நம்ம எப்படி வலுப- வழிபடணும்?
அ.
இதுவரைக்கும் ஏன்னா ரொம்ப நாள் வழிபடாம இருந்திருப்பாங்க.
அ.
என்ன முறையில வழிபடணும்? எந்த தினத்தில வழிபடணும்? அது என்ன மாரியான பூஜைகள்?
ம்.
அந்த தெய்வத்துக்கு செய்யணும் அப்படிங்கிறது முத முதல்ல அதுல வந்துரும்மா.
ஆமா. இப்ப குடும்பத்தில வந்து ஒருத்தர் ஒரு தலைவர் வந்து நாங்க கேட்கிறோம் எல்லாமே சொல்றீங்க. ஆனா இதுல எல்லாருமே நமக்கு ஒத்து வரணும் இல்லையா? எல்லாத்தையும் நம்ம போயி நான் பார்த்தேன். நான் என்ன எல்லா ஃபேமிலியும் ஒத்து வந்து தானே அந்த குலதெய்வத்த போய் நம்ம தரிசனம் பண்ண முடியும்.
ஆமா.
எல்லாரும் இழுத்துட்டு போயிட முடியுமா? அந்த காண்டத்துல சொல்லுவாங்களா?
ஏன்னா எப் ஏன்னா இப்ப ஒரு குலதெய்வத்த தெரிஞ்சா குடும்பத்தில உள்ளவங்க எல்லாரும் வருவாங்க.
ம்.
சொல்லக்கூடிய விஷயங்கள பார்த்து நெறைய பேர் அவங்களே ஆச்சரியப்பட்டுருக்காங்க.
ம்.
இப்ப இந்த ம நம்ம ஒரு கடவுள சொல்லுவோம். இத நான் கனவுல பார்த்து ப கனவுல நான் பார்த்துருக்கேன். அது எனக்கு அடிக்கடி வரும்.
ம்.
இந்த தெய்வம். ஆனா அது குலதெய்வங்கிறது எனக்கு தெரியல. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு அது உணர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது பெரிய மாற்றம் தான்.
ஆமா.
உண்மையிலேயே வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்ல, மாசத்துக்கு ஒரு முறையாவது போய் குலதெய்வத்த ஆ கண்டிப்பா.
குலதெய்வத்த வணங்கணும். நாங்க அனுபவத்திலேயே பார்த்துருக்கோங்க.
ஆஹா.
இந்த குல குலதெய்வ பேர சொன்ன உடனேயே, இத நான் கனவுல அடிக்கடி பார்த்துருக்கேன்.
ம்.
எனக்கு இந்த கனவுல இந்த தெய்வம் வரும். ஆனா அது என் குலதெய்வம்ங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
நீங்க சொல்லும் பொழுது தான் அத நான் உணர்றேன்னு சொல்லி நாங்க அனுபவத்தில பார்த்துருக்கோங்க.
இப்ப உண்மையிலேயே வந்து எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்குது.
கண்டிப்பா.
அதுவும் நாடிய பார்த்தா பெரிய தீர்வு இருக்கு.
ஆமாமா.
உண்மையிலேயே.
உண்ம, உண்மங்க.
உண்ம, உண்ம. அ இப்ப வந்து இப்ப நான் வந்து உங்கள பார்க்கணும் அப்டின்னா, அ இப்ப என்னோட நாடி வந்து நான் இப்ப உங்களுக்கு வந்து அ ரேகை வைக்கிறேன்.
இடது கை இடது கை ரேகை.
அ வச்சதுக்கு அப்புறமா நீங்க உங்க ஊர்ல போய் தேடி அதுக்கு
ஆமா. அதுக்கான சுவடிகள் இருக்காங்கிறத நம்ம முதல்ல தேடி பார்க்கணும்.
ம்.
கிடைச்சுச்சுன்னா நம்ப அதாவது சுவடிகள் முதல்ல கிடைக்கணும்.
ம்.
அதன் பிறகு அந்த சுவடியில உங்களுடைய விபரம் இருக்கா? ஏன்னா வந்து நம்ப நம்ம பிறந்த நேரத்தில பல பேர் பிறந்திருக்காங்க இல்லைங்களா? அதனால நெறைய பேருக்கு அதுல விவரங்கள் எழுதியிருக்காங்க.
ம். ம்.
அதுல நம்ம விபரம் இருக்காங்கிறத நம்ம தேடி பார்க்கணும்.
ம்.
தேடி பார்த்து ஆமா.
இல்லனாலும் கலெக்ட் பண்ணிடுவீங்க. Super, super.
அதாவது அதுவும் சொல்றேனே முழு இருக்குமான்னு சொல்ல முடியாது.
ஆ.
நம்ம தேடி பார்க்கணும். கிடைச்சுச்சுன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதிர்காலத்த பத்தி.
அது வந்து இப்ப சப்போஸ் வெளிநாட்டுல இருந்து வராங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கும் கிடைக்குமா?
இந்த நாடி ஜோதிடத்துக்கு வந்து மதம், அதாவது வந்து வெளிநாட்டுக்காரங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லங்க.
ம். அ.
நமக்கு கிடைக்கணுங்கிற அந்த பிராப்தம் இருந்தா, அது எந்த நாட்டுக்காரங்களா இருந்தாலும் அது கிடைக்கும்.
அ எனக்கு எனக்கு என்ன இப்ப தோணுதுன்னா, அதாவது இவங்களுக்கு வந்து நல்ல காலம் பொறக்குதுன்னா நிச்சயமா நாடி பார்ப்பாங்க.
ஆமா. ஆமா.
அது எங்க எந்த உலகத்துல எந்த நாட்டுல இருந்தாலும் வந்துருவாங்க.
ஆமா. எந்த நாட்டுல இருந்தாலும், அந்த நேரத்துல உங்களுக்கு அத பார்க்கணுங்கிற அம் நேரம் வந்துருச்சுன்னா, யாரோ ஒருத்தவங்க மூலியமா நம்மள தேடி வந்துருவாங்க அவங்க.
வந்து கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இந்த ஔஷத காண்டம்னு அத பத்தி பேசலாம்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
ஔஷத காண்டம்னா, அது என்னென்ன சொல்லுவீங்க நீங்க அதுல?
மருந்து அதாவது நமக்கு ஒரு வியாதி பிரச்சனை இருக்கு.
ஆ.
பல இடத்துல இதுக்கு நம்ம வைத்தியம் பார்க்குறோம்.
ம்.
அதுக்கு நமக்கு தீர்வு கிடைக்கல.
ம்.
அப்ப நம்ம அந்த ஔஷத காண்டத்த எடுத்து பார்த்தோம்னா, அது என்ன மாரியான மருத்துவ முறை நம்ம எடுத்துக்கணும்?
ம்.
அந்த மருந்துகள் வந்து எப்படி தயார் பண்ணி நம்ப பயன்படுத்தணும்?
ஓ!
அது எங்க யார் தயார் பண்ணி குடுக்குறா? அப்படிங்கிற விஷயம் முதற்கொண்டு வந்து நம்ம அதில தெரிஞ்சுக்கலாங்க.
இது ரொ ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா.
இது வந்து அப்ப எல்லாருக்குமே ஒரு தீர்வு தான் இது.
ஆமா. தீர்வு.
நாடின்றதே ஒரு பெரிய தீர்வு தான்.
பெரிய தீர்வு. அது நமக்கு அந்த அமைப்பு பிராப்தம் கிடைச்சு, அத நம்ம முழுமையா நம்ம அத கடைபிடிச்சோம்னா, அது நீங்க சொல்ற மாரி அது முழுமையான நமக்கு நிரந்தர பிரச்சனையிலருந்து வெளியில வர்றதுக்கான தீர்வு தாங்க.
ம். ம். அ நம்பணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்பிக்கை.
நம்பணும், நம்பணும்.
நம்பிக்கை ரொம்ப. இப்ப நம்ம பதினாலு காண்டம் பார்த்து முடிச்சுடுறோம். இப்ப நீங்க ஒரு ஸ்பெஷலா ஒரு நாலு, அஞ்சு காண்டம் சொல்றீங்கல்ல.
ஆமாங்க.
இப்ப அது எங்களுக்கு தெரியல. அப்ப நீங்க வந்து அத சொல்லுவீங்களா? அம்மா இது இருக்குது பார்த்துறீங்களா? அப்படின்னு கேட்பீங்களா? இல்லாட்டி வேண்டான்னு விட்டுருவீங்களா?
ஆமாங்க. இல்ல உங்களுக்கு தேவைப்படும். நாங்க சொல்லுவோம் இந்த மாரி விஷயங்கள் இருக்குமா.
அ.
இப்ப ஆன்மீகம் சார்ந்து இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த ஆசி காண்டம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நமக்கு இஷ்ட தெய்வம் எது?
ம்.
இதன் பிறகு நம்ம வந்து எந்த தெய்வத்த நம்ம வழிபட்டா நமக்கு நல்லா இருக்கும்?
ம்.
அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அதில தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு பேரு ஆசி காண்டமா?
ஆசி காண்டம்.
ஓ! அந்த மாரி நெறைய இருக்கு.
ஆமா.
ஒரு நாலு, அஞ்சு.
நமக்கு ஆசி காண்டம். அடுத்து நமக்கு குருமார்கள் யாருக்கு எப்ப கிடப்பாங்க?
ஆ
நம்ம ஒருத்தவங்கள குருமார்களா தேர்ந்தெடுக்கணும். அது எந்த வயசுல கிடப்பாங்க கிடைப்பாங்க.
ஆ.
அது எந்த இடத்துல நமக்கு கிடைப்பாங்க.
ஆ. ஆஹ.
அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு கிடைக்குங்க.
ஓ! இந்த காண்டம் நான் கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா என்னுடைய தேடுதல் வந்து இன்னும் நடந்துகிட்டே இருக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பாங்கம்மா.
இன்னும் அது வந்து எனக்கு சரியா வரல. நிச்சயமா ஒரு பெரிய சால்வேஷன் தான் இது. இது வந்து ஏன்னா பரிகாரம் அது இதுன்னு சொல்லிட்டு, நீங்க வந்து வெ- ஒழுங்கா வந்து கோயிலுக்கு போங்கன்றீங்க, குலதெய்வத்த கும்பிடுன்றீங்க.
ஆமாங்க. கும்பிடுங்க.
இந்த மாரி நெறைய நல்ல விஷயங்கள் வந்து நாடியில இருக்குது.
ஆமாங்க.
இப்ப வந்து உங்கள பார்க்க வரணும்னா, இப்படி ஏதாவது அப்பாயின்ட்மென்ட் அந்த மாரிலாம் ஏன்னா நெறைய பேருக்கு ரொம்ப ஆசையா இருக்கும்.
ஆமாங்க.
இப்ப.
இப்ப நம்ம நேரடியாவும் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
இப்ப வந்து எங்களுக்கு நாங்க இத ஆன்லைன்லயும் நாங்க செஞ்சுகிட்டு இருக்கோம்.
ம்.
ஆன்லைன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
ம்.
வெளிநாடுகள்ல இருந்து நேரடியாவும் வராங்க.
ம்.
ஆன்லைன் மூலியமாவும் நாங்க அந்த சேவை செஞ்சுகிட்டு இருக்கோங்க.
இப்ப இது வந்து வம்சா வழியா பண்ணிட்டு இருக்கீங்களா ஐயா? இல்ல நீங்க ஓ!
ஆமாங்க. இது ஒரு ஐந்து தலைமுறையா நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமா.
ஐந்து தலைமுறையா.
ஆமாங்க.
இப்ப அது ஆக்சுவலி அந்த நாடி படிக்கும்போதே ஒரு பாட்டு பாடுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த பாட்டெல்லாம் நீங்க எப்ப கத்துக்கிட்டீங்க?
இல்ல அந்த பாட்டு கத்துக்கிறது இல்லம்மா. அது ஓலையில இருக்கு.
அ.
அத நாங்க படிச்சு சொல்றோம். இத நாங்க இதுக்கு தனியா நாங்க குருகுலம் மாரி இருந்து அத நாங்க அத கத்துக்கிறோம்.
அதுதான், அதுதான்.
அதுவுமே வந்து இப்ப வீட்ல நாங்க இப்ப நாலு குழந்தைங்க இருக்கோம்னா, எல்லாருக்கும் இத சொல்லிக் குடுக்க மாட்டாங்க.
ம்.
அந்த நாடி ஜோதிடம் பார்க்கறதுக்கான அமைப்பு, அந்த வாக்குப்பளிதம் எங்களுக்கு இருக்கும் பட்சத்தில தான் இத வந்து எங்களுக்கு சொல்லிக் குடுக்குறாங்க.
ஓ! உங்க ஃபேமிலிக்கே யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அப்ப வர முடியும்.
ஆமா. அது அது எங்களுக்கும் அந்த அமைப்பு இருக்கணுங்க. இந்த சொல் பலிதம், இந்த ஆமாங்க.
ஆ. நாக்கு சுத்தம் அது இதெல்லாம் சொல்லுவாங்க.
இது இருந்தா தான் வந்து நம்ம அந்த இதுல இந்த துறை இந்த சேவை செய்றதுக்கு நமக்கு இது பண்றாங்க.
ஆஹா!
இப்ப வீட்ல வந்து என்னோட தம்பி இருக்காரு.
அ.
இப்ப அவருலாம் இந்த துறையில இல்ல.
ம்ஹ்ம்.
இப்ப நம்ம என்னுடைய அப்பா இதுல இல்ல.
அ.
இந்த துறையில நேரடியா எங்க பெரியப்பா இருக்காங்க.
அ.
ஆமாங்க.
இல்ல ஆக்சுவலி இந்த தமிழே வந்து அ வேற மாரி இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அந்த தமிழே ஆ கிரந்தமா.
அது கிரந்த தமிழ்ன்னு சொல்லுவாங்க. ஆதி கிரந்தம். இந்த கல்வெட்டுகள்ல எழுதியிருக்கும் பார்த்தீங்களா?
ஆ அந்த மாதிரி.
அந்த அந்த எழுத்து இதுக்கு வந்து இப்போ புள்ளி மேல புள்ளி இருக்காது.
அ. ஆ.
ஆமாங்க.
ஒரே லைனா இருக்கு.
தொணக்கால் இருக்காது. ஆமா. ஆமா.
அப்படியே இல்லைங்களா? இப்ப இந்த சிவபுராணம் கூட அத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அது அப்படியே ஃபுல்லா ஒரே மாரி இருக்கும் அப்படின்னுவாங்க. அப்படி லைனா எழுதுனது.
ஆமா, ஆமாங்கம்மா. இப்ப இதுக்கு மேல வந்து இந்த எழுத்துக்களுக்கு எதுக்கும் புள்ளி இருக்காது. இந்த தொணக்கால் இருக்காது.
புள்ளி ஆ. ம்.
ஒரே அதாவது நம்ம அந்த ஷார்டன் மாரி நமக்கு ஒரே இதா தாங்க எழுதியிருக்கும்.
ஒரே
ஆமாங்க.
சூப்பர். இப்ப நீங்க வந்து உங்களுக்கு சிஷ்யர்கள்லாம் வச்சிருப்பீங்க இல்லைங்களா? அவங்க எல்லாம் கூட படிப்பாங்களா?
ஆமாங்க. கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எங்க மூலியமா செய்வாங்க அந்த வேலைய.
சூப்பர். அது அதுக்கு வந்து ஏதாவது நாள், கிழமை அப்படிலாம் இருக்குதா உங்களுக்கு?
ஆமா. இப்ப எங்க கூட இருப்பாங்க. இல்ல அவங்களுக்கு தனியா அத செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்கு.
ம்.
அதுக்கான காலங்கள் வந்து அத அவங்க போய் தனியா செய்வாங்க.
அதுக்கு நீங்க நல்லா ஹெல்ப் பண்ணுவீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
சூப்பர்.